வணக்கம் சார், நாங்க லோக்கல் சேனல்ல இருந்து வரோம்.
வணக்கம் வணக்கம்.
விஐபி ப்ரோக்ராம்காக உங்களை பேட்டி எடுக்க வந்திருக்கோம்.
சே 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 பேட்டியில நான் கொடுக்கறது இல்லம்மா.
காலு நம்ம தான் காசு கொடுத்து வர வச்சிருக்கோம்.
கேளுங்க.
சார், நீங்க கட்சி ஆரம்பிக்க போறீங்களாமே, உங்க கட்சியோட கொள்கை என்ன?
சொல்ல மாட்டேன், மத்த கட்சிக்காரங்க காப்பி அடிச்சிருவாங்க.
காலே காலே
பாத்துங்களேன் தொண்டர் படைய மாநாடு நடத்தும் போது சொல்லி அனுப்புறேன், வந்து சேருங்க.
Okay sir.
என்னடாச்சே
காலு, யாருன்னே தெரியல காலு. நான் வட்டி வசூல் பண்ணிட்டு வரும்போது ஒருத்தன் அதிரடியா தாக்கி என் பணத்தை, உங்க பணத்தை அடிச்சுட்டு போயிட்டா காலு.
ஆள் பாக்குறதுக்கு எப்படி இருப்பான்?
குள்ளமணி மாதிரி குட்டா இருப்பான் காலு.
கலரு
மஞ்சா கருப்பு மாதிரி கருப்பா இருப்பான்.
என்ன ட்ரெஸ் போட்டிருந்தான்?
ராமராஜ மாதிரி டவுசர் போட்டிருப்பான்.
நேர்ல பார்த்து அடையாளம் சொல்ல முடியுமா?
கண்ணுக்குள்ள அப்படியே இருக்கான் காலு. எங்க பார்த்தாலும் கரெக்டா கண்டுபிடிச்சு கொடுத்துருவேன்.
கண்ணு
வணக்கம் குரு.
கண்ணு, உலகத்திலேயே கஷ்டமான விஷயம் நெகட்டிவ் கேரக்டர்ல நடிக்கிறது.
ஆமா,
அதை விட கஷ்டமான விஷயம் நெகட்டிவ் கேரக்டர் கிட்டயே நெகட்டிவா நடிக்கிறது.
அது
மத்தவங்களுக்கெல்லாம் நெகட்டிவ் பிளட்ல தான் இருக்கும், எனக்கு பிரெயின்லயே இருக்குது.
தெய்வமே,
இன்னையில இருந்து நீ கட்டு. இவன் தான் என்னோட புது சிஷ்யன்.
thank you
காலு. நானாவது தவளை முழுங்குற தண்ணி பாம்பு தான், இவன் ஆளே முழுங்குற மலை பாம்பு. ஜாக்கிரதை.
குரு. அந்த காலத்துல உங்கள்ட்ட வேலை செஞ்சிருந்த அலக்க இன்னும் ஏங்க நிக்குது?
அந்த காலத்துலயா? டேய் என்னங்கடா இது?
டேய், குருவே கை நீட்டி பேசுறா, பாத்துட்டு இருக்கீங்க, தூக்கிட்டு போகடா அவனை.
நல்லா இருக்குடா உங்க கூட்டணி விளங்கு.
ஆஹா, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கிட்ட இருந்த லொல்லு இப்ப உங்ககிட்ட அப்படியே இருக்குதுமா. என்ன ஒரு கேப் மாதிரித்தனம், என்ன ஒரு மொல்ல மாதிரித்தனம், என்ன ஒரு முடிச்ச வித்தனம். சிஷ்யா, இன்னைக்கு என்னோட இருபதாவது பிறந்த நாள்.
அட,
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சரக்கு அடிப்போமா?
சரக்குன்னா அரிசி, பருப்பு, உப்பு, மிளகா அதுங்களா குருவே?
சரக்குனா என்னன்னு கூட தெரியாது. சரி, தம்மாத அடிக்கிறியா?
தம்மா தம்மா அடிச்சு ஆயுசு குறைஞ்சிடணும் அட்டையிலே அச்சடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படி குடிக்கிறது?
அப்ப உனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லையாக்கு?
ஒரே ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு குரு.
என்ன அந்த அளவு?
சஞ்சய் அண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பத்து ரூபா பொட்டலத்து அடிச்சா.
அடி
எல்லாம் ரெடியா இருக்கா?
ரெடியா இருக்குண்ணே.
ஹலோ, யார் சார் பார்க்கணும்?
மினிஸ்டர் பார்க்கணும்.
மினிஸ்டர் இப்ப பிஸியா இருக்காரு, பார்க்க முடியாது.
அட தள்ளுங்கடா.
உங்களுக்கே இது நியாயமா இருக்கா? ஏற்கனவே நான் வாங்கின மூணு புது படத்தை திருட்டு விசிடி எடுத்து தெரு தெருவா வித்து என்ன நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துட்டீங்க. இப்ப நான் வாங்கின படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அதை இன்னைக்கே திருட்டு விசிடி எடுத்து வித்துட்டீங்கன்னா நாளைக்கு தியேட்டருக்கு யாரு வருவாங்க?
யோ, திருட்டு விசிடி மட்டும் இல்ல, திருட்டு பெட்ரோலு, திருட்டு மணல், திருட்டு சாராயம் அத்தனையிலயும் அண்ணனுக்கு கனெக்ஷன் இருக்கு.
இவ்வளவு ஏயா திருட்டு ஓட்டு போட்டுதான் அண்ணன் எலெக்ஷன்லயே ஜெயிச்சாரு.
உங்க அண்ணன் பண்ணாதது ஒரே ஒரு தொழில் தான்டா, நாலு பேருக்கு கூட்டி கொடுக்கறது. அதையும் பண்ண சொல்லு. இப்பவே நான் கலெக்டருக்கு மனு போட்டு உடனடி அவனோட தியேட்டர், உன்னோட பெட்ரோல் பங்க், உன்னோட மணல் லாரி, சாராய ஃபேக்டரி அத்தனைக்கு சீல் வைக்காம விட மாட்டேன்டா.
ஷோ டைம் ஆரம்பிக்க போது தியேட்டர் கிளீன் பண்ணுங்க.
ஹலோ, ம் அண்ணே, கேபிஆர் வந்திருக்காரு.
இந்த பணம் அத்தனையும் என்னோட பிளாக் மணி. எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இருக்கு. ஜாக்கிரதை.
போங்கண்ணா, சர்வ ஜாக்கிரதையா இருப்பணுங்க. ஏனுங்க, உங்க பிளாக் மணிக்கு பாதுகாப்பா இருக்கிறது மட்டும் இல்லாம அதை சைடுல வட்டிக்கு வேற விட்டு பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ பத்து பைசா இல்லாம ராஜபாளையத்துக்கு வந்துருங்க. இன்னைக்கு பல கோடி ரூபாய்க்கு அதிபதியா இருக்கிறேன்னா எல்லாம் உங்க தயவுனால தானுங்க.
குரு, கில்லாடி குரு, நீங்க ஏதோ சொந்த காசுல தான் ஃபைனான்ஸ் பண்றீங்கன்னு பார்த்தா மினிஸ்டரோட பிளாக் மணியா?
What's issue? நம்ம நாட்டுல ஒரிஜினல் பணக்காரனை விட பினாமி தான் ஓகோன்னு இருக்கான்.
அப்புறம் குரு, நான் கூட உங்களை மாதிரி தான் இந்த ஊருக்கு வரும்போது கையில பத்து பைசா கூட இல்லாம தான் வந்தேன். குரு புரியுது, பத்து பைசா கொடுத்துட்டு பஞ்சு டைலாக் பேச போறீங்க, அவ்வளவுதானே, விட்டுருங்க.
பஞ்ச டைலாக் பேசுற அளவுக்கு என்ன கேவலமான ஆள் நினைச்சிட்டேன் நீ?
இல்லையா?
என்ன சொல்லையா? சீரியஸ், உனக்கு நான் ஒரு கோடி ரூபாய் பணம் தரேன்.
ஒரு கோடியா?
ஆமா, ஆனா செய்யற தர்மம் வெளியே தெரியக்கூடாதுங்கிற ஒரு கொள்கையில் இருக்கிறவனா, அதனால என் பேர் மட்டும் வெளியே வரவே கூடாது.
ஐயோ, ஆஹா, தெய்வம் குரு, நீங்க தெய்வம்.
எடுப்பேன் அவன்.
இந்தாங்க பேனா.
Take this.
காலமெல்லாம் நான் உங்க அடிமை குரு. தெய்வமே.
Why stop?
Guru, amount போட்டிருக்கீங்க, கையெழுத்து போட மறந்துட்டீங்க.
ஆனா வேணும்னா என்னப்பா போடல.
என்னது, என்ன சொன்னீங்க?
நான் அப்பவே உங்ககிட்ட என்ன சொன்னேன்? உனக்கு நான் எவ்வளவு வேணாலும் உதவி செய்யறேன், ஆனா என் பேர் வெளியே தெரியக்கூடாதுன்னு சொன்னல. கையெழுத்து போட்ட பேர் வெளியே வந்துருமில்ல. பாரு, இப்போ கூட சொல்றேன், உனக்கு நான் எவ்வளவு கோடி வேணாலும் பணம் தரேன், ஆனா கையெழுத்து மட்டும் போட மாட்டேன்.
உங்களை திருத்த முடியாது.
எங்க அரசியல்வாதிகளை திருத்து பார்க்கலாம்.
வணக்கம் சார், ஒய் டிவில இருந்து உங்களை பேட்டி எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
பொழைச்சிட்டீங்களா தலைவா?
ஒரு ஊரே திரண்டு வந்து உங்க உயிரை காப்பாத்துறதுக்காக இப்படி போராடுறாங்களே, நீங்க இந்த ஊருக்காக கோயில் கட்டினீங்களா, பள்ளிக்கூடம் கட்டினீங்களா? அப்புறம் ஏன் சார் இந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம் எல்லா மதத்தவரும் இப்படி பசியோடையும் பட்னியோடையும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றாங்க?
என்னை பத்தி நான் சொல்றதை விட ம்
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். இவன் எங்க எல்லார்ட்டையும் கடன் வாங்கியிருக்கான். இங்க வந்து படுத்துக்கிட்டானே, இவனுக்கு ஒண்ணு கொடுத்த எப்படி சார் வசூல் பண்றது?
அப்ப இந்த ஊருக்காக நீங்க எதுவுமே கட்டலையா?
வாங்கின கடனுக்கு வட்டியே கட்ட முடியல, நான் எங்க இந்த ஊருக்குள்ள இதெல்லாம் காட்டுறது?
ஐயோ, என்னாச்சுங்க? என்னாச்சு?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
என்னாச்சு?
கொசு கடிச்சதுக்கே அப்படி கொந்தளிச்சு போறாங்களே, யாருங்க அவங்க?
ஏண்டா ஊதாங்கோல் மூக்கா பார்த்தாலே தெரியல, இவ தான்டா சவுகார் ஜானகி.
கையெடு. நான் இங்க நர்ஸா ஒர்க் பண்றேன். நாலு நாளா தரேன், நானூறு ரூபாய் வாங்கினா நாலு மாசம் ஆச்சு, இன்னும் திருப்பி கொடுக்கல. இவன் உடம்புக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு பாட்டெல்லாம் பாட வேண்டியது இருக்கு.
ஊரை சுத்தி இப்படி கடன் வாங்கி இருக்கீங்களே, இந்த பழக்கம் உங்களுக்கு எப்படி வந்தது?
அப்போ எனக்கு ஏழு வயசு இருக்கும். காலை கடனை முடிக்கிறதுக்காக எங்க அம்மா கிட்ட காப்பி கேட்டேன். பக்கத்து வீட்டுல போய் காப்பி தூள் கடை வாங்கிட்டு வாடான்னாங்க. சரி, பெத்த கடனுக்காக அதை வாங்கிட்டு வந்தா பெட்டி கடைக்கு போய் சிகரெட்டை கடை வாங்கிட்டு வாடான்னு எங்க அப்பன் சொன்னான். சரி, வளர்த்த கடனுக்காக அதையும் போய் வாங்கிட்டு வந்தேன். பள்ளிக்கூடத்துக்கு போனா கணக்கு வாத்தியார் பத்துல பதினொன்னு போகுமான்னு கேட்டாரு. போகாதுன்னு. அப்போ பக்கத்துல ஒண்ணு கடை வாங்கடான்னாரு. கிளாஸ் முடிஞ்சோன்னு அவர்கிட்டே பத்து ரூபா கடன் வாங்கினேன். அன்னைக்கு நான் ஆரம்பிச்ச அந்த விதை இன்னைக்கு பெரிய ஆலமரமா வளர்ந்து என் பின்னால ஒரு கூட்டமே நிக்குது. இது தானா சேர்ந்த கூட்டம் இல்ல, கடன் வாங்கி நானா சேர்த்துக்கிட்ட கூட்டம்.
அது சரி, இவ்வளவு கடனை எப்படி அடைக்க போறீங்க?
சொல்லியிருக்கானே, எங்க அத்தை பொண்ண கல்யாணம் பண்ணா நான் பெரிய கோட்டீஸ்வரன் ஆயிடுவேன்னு ஜோசிக்கார சொல்லியிருக்கானே. அந்த தேவதை இருக்காளே, கழுத்து சுளுகு புடிச்சா கூட பரவாயில்லன்னு மூணு தடவை திரும்புவா. என்னமோ வானத்துல கவுண்டமணி செந்தில் காமெடி ஓடுற மாதிரி மேல பார்த்து பார்த்து சிரிப்பா. நம்ம காதலுக்காக நீ தூது விட்டு இந்த கிளிய எப்படி பிடிச்சிட்டு வந்துட்டேன் பாத்தியா? இந்தா.
அறிவு இருக்கா மாமா உனக்கு? நான் காசு கொடுத்து கிளிய வாங்கி சுதந்திரமா பறக்க விட்டா இதை புடிச்சு கழுத்து நெரிச்சு கூண்டுக்குள்ள அடைச்சு அதை பார்த்து சந்தோஷமா படுற.
நான் எப்பமா சந்தோஷப்பட்டேன்?
கிளியவே இந்த பாடுபடுத்துறியே, உன்னை கட்டிக்க போறவள என்னெல்லாம் பண்ணுவேன்? நாளைக்கு பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க.
உண்மையா?
ம், ஆமா.
உனக்கு ஞாபகம் இருக்கா காயத்ரி, மார்ஜின் போட ஸ்கேல் இல்லைன்னு மாமா கிர்தா வச்சுதான் போடுவேன்.
நீ பண்ண கோமாளித்தனத்தை இன்னும் மறக்கல. என் கல்யாணத்துக்கு அப்புறம் என் பிள்ளைங்களுக்கு கூட இதே மாதிரி சிரிப்பு காட்டு.
இதே மாதிரியா?
என் புருஷன் கிட்ட சொல்லி மாசம் மாசம் சம்பளம் கொடுக்க சொல்றேன்.
காயு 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 காயு, மாசம் மாசம் சம்பளம் வாங்கியெல்லாம் என் கடனை அடைக்க முடியாதுரி. உன்னை மாசமாகனாதான் கடனை அடைக்க முடியும்.